என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா பொது தமிழ்லையும் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல யூனிட் சிக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதையும் சேர்த்து நூத்தி இருபது கேள்விகளுக்கு நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் டாப் பிஹெச்டி படிச்சுட்டு இருக்கவங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிளாஸா எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு டெமோ கூட நம்ம அவங்க வீடியோ போட்டிருந்தாங்க, அதையும் நீங்க பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னு ஆர்வத்தோடு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான நம்ம ஷெட்யூல் தான் ரெடி பண்ணிட்டோம். இந்த ஷெட்யூல் வந்து நான் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுக்குறேன். இந்த ஷெட்யூலில் முதல்ல நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், என்னன்னைக்கு என்னென்ன தலைப்புகள் நடத்த போகிறோம், அதுக்கு எத்தனை கொஸ்டின் உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு ஷெட்யூல் இருக்கு. ஸோ ஷெட்யூலோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் தலைப்பாக இப்போ பொது தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யூனிட் செவனா அந்த த அந்த தலைப்புக்கான சிலபஸ் கொடுத்துட்டேன். இந்த சிலபஸ் கொடுத்துட்டு இந்த சிலபஸில் புது புக்கு பழைய புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ திருக்குறள் எடுத்துக்கிட்டா மொத்தம் இருபது கொடுத்துருக்காங்க இல்லையா, இருபது தலைப்பு. இந்த இருபது தலைப்பும் புது புக்கில் பழைய புக்கில் எங்க இருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அறநூட்கள் எடுத்துக்கிட்டா அதுவும் புது புக்கில் பழைய புக்கில் எங்க இருக்குது அப்படின்னு முதல் வேர் டு ஸ்டடி தெளிவாக கொடுத்துருக்குங்க. அழகா நான் பிடிஎஃப் கொடுக்குறேன், நீங்க டவுன்லோட் பண்ணி ஒரு முறை பாருங்க. மொத்தம் இருபது தலைப்பு இருக்கு இந்த பர்டிகுலரா இந்த யூனிட் செவன்ல. சரியா? சரி, இந்த யூனிட் செவனை முடிச்சிட்டோம்னா யூனிட் செவன்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல எப்படி கேட்டிருக்காங்க, எந்தெந்த தலைப்புல எவ்வளவு எவ்வளவு கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ திருக்குறள் அஞ்சு கேள்வி, அந்த திருக்குறள் எந்தெந்த அதிகாரத்திலிருந்து கேட்டிருக்காங்க, ஸோ அறநூட்கள் மூணு கேள்வி, இந்த மாதிரி பதினஞ்சு கேள்வி எப்படி கேட்டிருக்காங்கன்னு ஒரு அனலைசிங் பாக்ஸ் கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த பிடிஎஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பர்டிகுலர் இந்த கொஸ்டின் எடுத்துக்கிறோமா, இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எந்த புக்கில் இருக்கு அப்படின்னும் அந்த புக்கில் எந்த ஏரியாவில் இருக்குதுன்றத புக் ப்ரூஃபே கூட வச்சிருக்கேன். சரிங்களா? ஒவ்வொரு கேள்வியும் இந்த பதினஞ்சு கேள்வினா பதினஞ்சு கேள்வி எந்த ஏரியாவில் கவர் ஆகுது அப்படின்றத தெளிவா கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ ஒரு யூனிட்டுக்கு பதினஞ்சு பக்கங்க. ஸோ ஷெடியூல். சரியா? ஸோ இது நம்ம எத்தனை நாளில் முடிக்க போகிறோம் அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது இந்த கிளாஸ் எப்படி இருக்கும், எப்படி நம்ம கொஸ்டின் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம், அதுக்கப்புறம் வந்து என்னென்னைக்கு என்னென்ன கிளாஸ் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் ஓவர் வியூ சொல்ல போகிறேன். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்றதால ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ என்ன பிளான் அப்படின்னு கேட்டால், இப்போ வரக்கூடிய குரூப் டூ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பொது தமிழ் ஃபர்ஸ்ட் நம்ம பொது தமிழ் பற்றி பேசுவோம், பிறகு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு வருவோம். ஸோ பொது தமிழில் நூறு கேள்விகள் கேட்க போகிறாங்க. மோஸ்ட்லி வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் புக்கில் கவர் ஆகும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவுட் வெளியே புக்கு தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து அந்த துறையில் இப்போ தமிழா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஃபைவ் இயர்ஸாக தமிழ் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க, கரண்ட்ல பிஹெச்டி பண்ணிட்டு இருக்காங்க.
எல்டி மேடம் அவங்க தான் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுத்து கொடுக்க போகிறாங்க. ரெக்கார்டிங் கிளாஸாக தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். சரியா? அதாவது இப்போ பாருங்களேன், என்னையிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு, அதாவது நாளைக்கே ஸ்டார்ட் ஆயிடுது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டா அவங்க கிளாஸ் என்னென்ன எடுக்க போறாங்க அப்படின்னு கேட்டா, நாலடியார், நான்மணிக்கடிகை, திருக்குறள்ல ஒழுக்கமுடைமை. ஸோ இந்த ஒழுக்க உடைமை எங்க இருக்குது அப்படின்னு வேர் டு ஸ்டடியில் இருக்குது. அதே மாதிரி நாலடியார் நான்மணிக்கடிகை எங்க இருக்குது அப்படின்னு நான் வேர் டு ஸ்டடியில் கொடுத்துட்டேன். ஸோ இதை இவங்க என்ன எப்படி நடத்துவாங்க அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு உதாரணத்துக்குங்க, இப்போ நாலடியார்னு எடுத்துக்கிட்டா இந்த நாலடியாரில் புது புக்கு பழைய புக்கில் இருக்கிற கண்டென்ட்டு கொடுத்து கொடுத்துருவாங்க. நடத்திட்டு நடத்தினதுக்கு கீழவே ப்ரீவியஸ் இயர் கொஷின் எப்படி கேட்டிருக்காங்க, அதுவும் கரண்ட்ல இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்த கொஷின் எல்லாமே அனலைஸ் பண்ணி தான் அவங்க வந்து சொல்லுவாங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் சொல்லுவாங்க. ஜஸ்ட் நீங்க அந்த வீடியோ பார்த்தாவே போதும், இந்த இன்னைக்கான தலைப்பை பர்ஃபெக்டா முடிச்சிடலாம். ஸோ இவங்க நடத்தி முடிச்சிட்டோம்னே அதுலேயே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஐம்பது கேள்வி மிக முக்கியமான இந்த தலைப்பு, அதாவது நாலடியார், நான்மணிக்கடிகை, ஒழுக்கமுடைமை, இந்த தலைப்புக்கு கீழே ஐம்பது கேள்விகள் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுப்பாங்க. நீங்கள் அந்த இந்த கிளாஸை கவனிச்சுட்டு அந்த ஆன்லைன் டெஸ்ட்டை அடித்து பார்த்துக்கலாம். ஓகே, இதே மாதிரி இப்போ அடுத்த நாள் டெய்லியுமே இருக்குங்க. டெய்லி கிளாஸ் தான் நம்மளது. ஏன்னா டைம் கிடையாது. நம்ம ஒரு தலைப்புக்கு ஒரு மாதம் ஒதுக்குனா ஏழு தலைப்புக்கு ஏழு மாதம் ஒதுக்கணும். அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்குது, அது இருக்குது, ஸோ ரிவிஷன் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி கிளாஸ் தான் நாங்கள் பிளான் போட்டிருக்கோம். டெய்லியும் உங்களுக்கு ஒரு தலைப்பு நடத்தி கொடுத்துருவாங்க. அடுத்ததாக இப்போ பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அன்னைக்கு பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி இந்த ரெண்டு தலைப்பில் நடத்துவாங்க. கூடவே திருக்குறளில் வந்து ஒரு தலைப்பு எடுத்துருவாங்க. நடத்தி முடிச்சுட்டு இது ஃபுல்லாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் குரூப் ஃபோர் குரூப் டூ தரத்தில் தான் நடத்துவாங்க. நடத்தி முடிச்சுட்டு அதுக்கு ஆன்லைன் டெஸ்ட் ஒரு ஐம்பது கொஸ்டின் இருக்கும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும். ஸோ பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தொடங்கினது. நான் பிடிஎஃப் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் அப்படின்னு கொடுத்துருப்பேன், அதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் நெக்ஸ்ட் பேஜ் திருப்பிக்கிறேன். இதை பாருங்க, நியூ இயர் பொந்தது, நியூ இயர் விசேஷம் நான் இப்பயே சொல்லிட்டேன். ஸோ இருபத்தொன்று, அதாவது இருபத்தி ஒரு நாள் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட் வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம சிலபஸில் யூனிட் செவன் இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுல பதினஞ்சு கேள்வி கேட்க போறாங்க. இந்த பதினஞ்சு கேள்விக்கு இருபத்தி ஒரு நாள் ஒதுக்கி இருக்கும். சரியா? இருபது நாள் தான். ஒரு நாள் வந்து ஃபுல் டெஸ்ட் அவங்கள இந்த ஃபுல் டெஸ்ட்டு நம்ம ஒரு ஐம்பது கொஸ்டின் வைக்கிறோமா, அதை அவங்களே டீட்டெயிலாக எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க, ஓவர் வியூ சொல்லுவாங்க, என்னென்ன எப்படி எப்படி படிச்சிங்க, என்னென்ன பார்க்கணும், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த ஃபுல் டெஸ்ட்டுக்கான வீடியோவில் தெளிவாக இந்த யூனிட்டை உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவாங்க. சரியா? இப்போ இருபத்தி ஒரு நாள் ஆச்சு. அடுத்த நாள் அடுத்த தலைப்பு நான் இதுக்குள்ளவே உங்களுக்கு அடுத்த ஷெடியூல் தாரேன். சரியா? நம்ம ஒவ்வொரு யூனிட்டா ஷெடியூல் போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா இங்க பாருங்க, நீட்டாக உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க பேமெண்ட் வாங்கி வாங்கி நம்ம இன்ஸ்டியூட்ல யாரா படிக்கிறீங்களா, அவங்க கூட இவ்வளோ தெளிவாக உங்களுக்கு வந்து ஒரு யூனிட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க பிளானை. ஸோ நம்ம இவ்வளோ பதினஞ்சு பதினாலு பக்கம் இருக்குதுங்க. ஸோ பதினாலு பக்கத்துக்கு தெளிவாக உங்களுக்கு பிளான் போட்டு கொடுத்துட்டேன். சரியா புரியுதா நான் சொல்கிறது? அப்புறம் இத்தோட முடிஞ்சு போச்சா, இதுக்கப்புறம் கிடையாதுலாம் கிடையாது. இது இந்த நாலு ஒன்று இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும்போது உங்கள் கையில் வந்து அடுத்த ஷெடியூல் இருக்கும். சரி, அடுத்த தலைப்பு தலைப்புக்கான ஷெடியூல் கொடுத்துருவேன். சரியா? கிளியரா புரியுதுங்களா? கிளீனா புரியுதா? ரைட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட். சரி சார், இப்போ யூனிட் செவன் அலகு ஏழு வந்து இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்ட்டீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இது இது இதுக்கு அவுட் சோர்ஸ் போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல பர்டிகுலராக அங்கே பாருங்களேன், குறிப்புன்னு சொல்லிட்டு இந்த ஏழாவது அலகு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு வரை, அதாவது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் பா பாட புத்தகத்து பாட புத்தகங்களுடைய அடிப்படையில் தான் கொஷின் கேட்பாங்க. இதுக்கு வந்து அவுட் சோர்ஸ் தேவையில்லை, நம்ம புத்தகத்தை படித்தாவே போதும், பதினஞ்சுக்கு பதினஞ்சு வாங்கிடலாம். என்னப்பா எல்லாரும் அவுட் சோர்ஸ்ன்றாங்கன்னா இந்த தலைப்புக்கு இல்லை. நீங்க இதே யூனிட் ஒன் எடுக்கிறீங்க, யூனிட் டூ எடுக்கிறீங்க, யூனிட் த்ரீ எடுக்கிறீங்கன்னா அதெல்லாம் அவுட் சோர்ஸ் படிக்கணும். இந்த இந்த பர்டிகுலராக இதுக்கு இல்லை. ஸோ நம்ம ஏன் இப்போ அதுக்கே சார் இந்த யூனிட் இப்போ எடுக்கிறீங்க, யூனிட் ஒன்லேருந்து எடுக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கரெக்டு தான். நாங்கள் என்ன பண்ணுறோம்னா முதல்ல நம்ம கிளாஸ் எப்படி, ஏன்னா இப்போ தான் முதல் முறை நம்ம தமிழ் எடுக்கிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம மேக்ஸ் மட்டும்தான் கிளாஸ் எடுத்திருக்கோம், மீதி டெஸ்ட்டாக கொடுத்தோம். முதல் முறை உங்களுக்கு தமிழ் எடுக்கும்போது அந்த மேடம் எடுக்கிற அவங்க சூப்பராக தான் எடுப்பாங்க. உங்களுக்கு அது எந்த அளவுக்கு புடி, அதாவது அப்சர்வ் ஆகுது, அப்சர்வ் பண்ண முடியுது, தெளிவாக புரியுது, சூப்பராக நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கோணத்துக்கு போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அவங்க அவுட் சோர்ஸ் புக்ல இருந்து இன்னர் நம்ம ஸ்கூல் புக்ல இருந்து தெளிவாக சொல்லும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வரும், சூப்பராக நடத்துறாங்கப்பா, இவங்களை ஃபாலோ பண்ணாவே போதும், தமிழில் நூற்றுக்கு நூறு வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டை ஏற்படுத்துறதுக்காகத்தான் யூனிட் செவன் நாங்கள் முதல்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ புரியுதா? இதுலேயே முக்கியம் திருக்குறள், சரிங்களா? ஸோ இந்த வேர் டு ஸ்டடி வந்து நான் பிடிஎஃப் தரேன் இல்லையா, அதில் பார்த்துக்குங்க. ஏதாவது தப்பாக இருந்தால் சொல்லுங்கள், நான் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் எடுத்துக்கிட்டா பதினஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க யூனிட் செவனில். இதில் திருக்குறளில் அஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க. எந்தெந்த அதிகாரத்தில் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது இது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் டூ எக்ஸாம் இருந்துச்சு இல்லையா, அதுலேயும் திருக்குறள் அஞ்சு கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ நமக்கு தெரியுது திருக்குறளில் கண்டிப்பாக அஞ்சு கேள்வி கேட்பாங்கன்னு. அதனால தான் ஒவ்வொரு நாளும் திருக்குறள் வச்சிருக்கோம். நான் அந்த ஷெடியூலில் ரிட்டர்ன் வரேன். இது பாருங்க, என்னைக்கு வரைக்கும் மொத்தம் இருபது அதிகாரம் கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ இங்கே பாருங்க, இருபது நாள் வரைக்கும் பத்தொம்போது எஸ் இது பாருங்க, இருபது நாளைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறள் நடத்துவாங்க. அதில் பத்து குறள் இருக்குல்ல, அந்த பத்து குறளும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லி கொடுப்பாங்க. அதில் இருக்கிற சொல் பொருளாக இருக்கட்டும், புக் பேக்காக இருக்கட்டும், நூல்வெளியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பழைய புக்காக எடுத்துக்கிட்டா நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பாக இருக்கட்டும், கம்ப்ளீட்டா இதுல ஒரு தலைப்பு எடுக்கிறாங்க அப்படின்னா நட்புடைமை அன்புடைமை அப்படின்னு எடுக்கிறாங்க, பண்புடைமை எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். பண்புடைமையில இருக்கிற எல்லாத்தையும் அன்னைக்கு நீங்க பார்த்துருவீங்க. ஓகே, புரியுதுங்களா? அதுக்காக தான் நான் வந்து இருபத்தொரு நாள் நாங்கள் பிளான் போட்டிருக்கோம், சரிங்களா? ஏன்னா அஞ்சு கொஸ்டின் சொல்லையா எடுக்க முடியும். இதே இப்போ நம்ம அறநூட்கள் எடுத்த நாலடியார் நான்மணிக்கடிகை பழமொழி நானூறுன்னு சொல்றோம்ல, அதில் மூணு கேள்வி, உவே சாமிநாதர்ல ஒரு கேள்வி, தேவநேய பாவாணர்ல ஒரு கேள்வி, டி கே சிதம்பரனார்ல ஒரு கேள்வி, காயிதே மில்லத்துல ஒரு கேள்வி, முடியரசர்ல ஒரு கேள்வி. திராவிட மொழி குடும்பம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த திராவிட மொழி குடும்பத்துல வந்து இங்க ரெண்டு கேள்வி, அதே மாதிரி குரூப் டூல கூட ரெண்டு கேள்வி கேட்டிருப்பாங்க, சரிங்களா? ஸோ இது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் கிளாஸ் எடுக்க போறாங்க. கிளியரா? இங்க பாருங்க, நான் குரூப் கொடுத்துருக்கேன். ஒரு எக்ஸாம்பிள் இங்க பாருங்களேன். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யாருன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர்ல நாற்பத்தஞ்சாவது கேள்வியா கேட்டிருந்தாங்க. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி வந்து தேவநேய பாவாணர். இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா நம்ம டென்த் புக்ல இயல் ஒண்ணுல தமிழ் சொல்வளம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல நூல் வேலியில தெளிவாக இருக்குது. ஸோ இப்போ புரியுதுங்களா? இந்த மாதிரி இந்த பதினஞ்சு கேள்வி கேட்டாங்க இல்லையா, அந்த பதினஞ்சு கேள்வி புக்ல இருந்தாங்க கேட்டிருக்காங்க. இதுக்கு மட்டும் இல்லைங்க, குரூப் டூ எக்ஸாம்லையும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கேள்வி கேட்டாங்க இல்லையா, அது எல்லாமே புக்கில் தான் இருக்கு. ஸோ அப்போ நம்ம முதல்ல நூறுல பதினஞ்சு கேள்வியை ஒரு இருபது நாள்ல முடிச்சு முடி இருபத்தி ஒரு நாள்ல முடிச்சு விட்ருவோம். முடிச்சுட்டு அடுத்தடுத்த தலைப்பை அழகா போகலாம். உங்களுக்கும் தெளிவா புரியும். கிளியரா புரியுதா பிளானு? சூப்பர். சரிப்பா, இப்போ நீங்க என்னன்னா ஒண்ணு இல்லை, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் பண்றீங்க. நான் உங்க வீடியோவும் நம்ம யூடியூப்ல போட்டு நான் குரூப்ல ஷேர் பண்ணிடுவேன். அந்த வீடியோ பார்த்துக்கலாம். பார்த்து முடிச்சிட்டோம்னே ஒரு குறிப்பிட்ட நேரம், நான் எங்களால் டைம் மட்டும் சொல்ல முடியாது, வீடியோ போட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஐம்பது கேள்விகள் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுப்போம். நீங்கள் அடுத்த நாள், அதாவது இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு பேசுவோமே, இன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு பதினஞ்சாம் தேதியா காலைல ஆறு மணிக்கு வீடு கிளாஸ் வந்துடும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒரு ஃபார்ட்டி ஒரு ஒன் ஹவர் கீழே தான் எடுக்க சொல்லியிருக்கேன், சரிங்களா? ரொம்பலாம் போகாது, ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் முப்பது நிமிஷம் தான் கிளாஸ் இருக்கும். ஸோ அதை நான் அனுப்பிச்சிடுவேன். நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த கிளாஸை கவனிச்சுக்கோங்க. கிளாஸை கவனிச்சிட்டோம்னே அதில் ஒரு ஐம்பது கொஷின் ஆன்லைன் டெஸ்ட் இருக்குல்ல, அந்த கொஷின் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுக்குறேன். அதை அடிச்சு பார்த்துருங்க. அன்னைக்கு டேட்டுக்கு அதை முடிச்சிருங்க. அடுத்த நாள் வந்து புதுசாக ஒரு கிளாஸ் வரும், அதுக்கு டெஸ்ட் வரும். சரியா? இந்த டைம் தான் உங்களை நான் ஃபாலோ பண்ணுன்னு சொல்ல. நைட் நீங்கள் பன்னெண்டு மணிக்கு கூட டெஸ்ட் எழுதி பார்த்துங்க, பிரச்சனை கிடையாது, கிளாஸ் பார்த்துங்க. ஆனால் அன்னன்னைக்கு வேலைக்கு அன்னன்னைக்கு முடிச்சிருங்க அப்படின்னு சொல்ல வாரு. ஸோ இல்லை என்கிட்ட Telegram இல்லை சார், Telegram ஆப் இல்லை, ஒன்லி WhatsApp தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ இதுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அது பாருங்களேன். நீங்கள் ட WhatsApp வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஆணாக இருந்தால் பிரதராக இருந்தால் பிரதர் அப்படின்னு இந்த மாதிரி எழுதி Nine double four two four three zero four five seven இது என்னோட நம்பர், உங்களுக்கு தெரியும். இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. இல்லை நான் பெண்ணாக இருக்கேன் அப்படின்னா சிஸ்டர் அப்படின்னு டைப் பண்ணி இதே nine double four two four three zero four five seven இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுறேங்க. நான் வந்து உங்களை பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக இருக்கும், அதில் உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவேன். ஸோ ஒரு சேஃப்டிக்கு தான், எதுக்கு பிரச்சனை அப்படின்றதுக்காக தான் தனித்தனி குரூப்பாக வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ வேணும்னா Telegramல ஜாயின் பண்ணிங்க, இல்லைன்னா WhatsAppல ஜாயின் பண்ணிங்க. That's all, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இதான் நம்மளுடைய ஸ்டடி பிளான். இருபத்தி ஒரு நாளைக்கு தான் நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்து இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது நாள் நம்ம அடுத்த யூனிட் எடுத்து அப்பயே கேட்பாங்க. சரிங்களா? அவங்களே கேட்பாங்க எந்த டாபிக் எடுக்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் அதில் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கறத பொறுத்து அடுத்த ஒரு இருபது முப்பது நாளைக்கு வேற ஒரு ஷெடியூல் போட்டு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ எந்த வித காசும் கிடையாது, ஃப்ரீ தான் எல்லாமே. முழுக்க முழுக்க கிளாஸும் ஃப்ரீ தான், ஆன்லைன் டெஸ்ட்டும் ஃப்ரீ தான். ஸோ யூஸ் பண்ணிங்க. ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக அதை வந்து இதுவாக நினச்சிடாதீங்க. சரிங்களா? ஏன்னா நாங்கள் வந்து ஸ்டாஃபுக்கு சேலரி போட்டு தான் ஆண்டுறோம். ஸோ என்னுடைய பிரதர் சிஸ்டர் கிட்ட பேமெண்ட் வாங்குறது எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குதுங்க. ஸோ அதனால நான் உங்ககிட்ட பேமெண்ட் வாங்கலை. பட் அவங்க வந்து ஃப்ரீயாக எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கே தெரியும், ஒருத்தர் அது வந்து பிஹெச்டி பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க ஃப்ரீயாக எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க. கரெக்டா? அப்போ அவங்களுக்கு நம்ம சேலரி கொடுக்கணும். அதுக்காவது நீங்க பாருங்க, அவ்வளவுதான். அதை சொல்றேன், அவங்க எடுக்கிறத பாருங்க. சப்போஸ் அட நல்லா எடுக்கல மேம்னு வந்து சொல்லுங்க, நாங்க கமாண்டை பார்த்து என்னன்னு சொல்றோம். Okay, right. So கண்டிப்பா புரியும் நம்புறேன். ஏதாவது சேஞ்ச் பண்ணும், இப்படி இருந்தா நல்லா இருக்கும், அப்படி இருந்தா நல்லா இருக்கும்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திடுவோம். சரியா? கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.